இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தருமபுரியில், அதாவது அதியமான் கோட்டையில் முன்னாடி நிற்கிறோம். அதாவது கோயிலுக்கு முன்னாடி நிற்கிறோம். இது 1200 வருட பழமையான கோயில். அதாவது என்னால் நம்ப முடியல. ஆமாங்க, அதாவது அருள்மிக தட்சிண காசி காலபைரவ கோயில். பாருங்க, எக்கச்சக்கமான ஜனங்க வந்து வாங்க இது உள்ள போய் விசாரிச்சு பார்க்கலாம், எந்தெந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது, அப்படி என்னங்க விசேஷம், என்ன ஃபேமஸ் அப்படின்ட்டு இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
திருவண்ணாமலையிலேருந்து வரேன்.
திருவண்ணாமலையிலேருந்து வரீங்க.
ஆமாம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் முருகேசன்.
முருகேசன்.
ஆமாம். எங்கள்
ஐயா, இது 1200 பழமையான கோயில் சொல்றாங்க.
ஆமாம்.
இந்த அளவுக்கு முன்னேறிக்குன்னா என்ன காரணங்க ஐயா?
அதனுடைய சக்தி, அதனுடைய சக்தி எந்த அளவுக்கு காட்டுதோ அந்த அளவுக்கு அதனால முன்னேறுது கோயில். அதனுடைய சக்தி
அது அந்த முளைக்காயெல்லாம் அது காமெடி அபிஷேகம்.
மிளகா அதனோட அபிஷேகம். ஆமாம், அது பகவானுக்கு இதெல்லாம் வச்சு படைச்சா குடும்பம் நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து போட்டு ஏகம் வளர்க்குறாங்க. மிளகா அங்கே வச்சு விறகு வச்சுக்கிறாங்க பாரு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன குச்சின்னு தெரியல. அதை மிளகா அது குச்சி அதெல்லாம் போட்டு ஏகம் வளர்க்குறாங்க.
அதே மாதிரி இந்த நிறைய பூட்டெல்லாம் கட்டி வச்சதை பார்த்தோமே.
கூட்டெல்லாம் வந்து குடும்பத்தில் பல பிரச்சனை நீ தான் தீர்த்து வைக்கணும், லாக் பண்ணணும், பூட்டு பூட்டி வச்சுக்கிறாங்க.
அதே மாதிரி அந்த வெள்ளை பூசணிக்காயில பாதி அறுத்து அது நெய் தீபம் மாதிரி ஏத்துறாங்களா? அதெல்லாம்
அதுதான் விளக்கு. அது தேங்காயில் அந்த பூசணிக்காயில் வெள்ளை வெள்ளையாக அறுத்து அதில் ஊது வச்சு தேங்காயில் வந்து ரெண்டாக வெட்டி அதில் எண்ணெய் ஊற்றி அதில் திரி போட்டு அது விளக்கு வச்சு அகல் விளக்கு, தேங்காயில் விளக்கு, அந்த பூசணிக்காயில் வந்து ஊதுவத்தி அதில் குத்தி வச்சிடுறாங்க. அது அப்படி இப்படி சாயாது, தேங்காயில் குத்த முடியாது. பூசணிக்காயில் அதுலேயும் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு விளக்கு வச்சு பகவானுக்கு வழிபடுறாங்க.
வழிபடுறாங்க.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வரீங்க ஐயா?
நான் 3 வருஷமாக வர்றாங்க.
3 வருஷமா வர்றீங்க.
ஆமாம்.
கண்டினியூ வந்துட்டே இருக்கிறீங்க. இங்க வந்து மக்கள் வந்து எத்தனை வருஷம் இங்க எங்கேருந்துலாம் வராங்க?
கோயில் எப்போ வந்து உருவாச்சு, அது முதல்ல சின்ன கோயிலாக இருந்ததா நானும் கேள்விப்பட்டதுதான். நம்மளால போய் சொல்றதுக்கெல்லாம் ஆகாது. சின்னதாக இருந்தது, அதனுடைய சக்தி பெருக பெருக கோயிலும் பெருசா
பெருசாயிருச்சு. இப்போ ஜனங்க எங்கேருந்து எந்தெந்த மாவட்டம்லாம் வராங்க ஐயா?
அதாவது சேலத்துலேருந்து வராங்க, கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, பழனிலேருந்து வராங்க, இலங்கையிலேருந்தும் வராங்க,
அப்புறம் டெல்லியிலேருந்து கூட வராங்களா ஐயா?
டெல்லியிலேருந்தும் வராங்க, மதுரையிலேருந்தும் வராங்க. அது அவன் வந்து தராத்தின்னு கையெழுத்து கூப்பிட்டு பகவானை கும்பிட்டுன்னு போனோடனே அவன் நினைச்சதை நேரம் ஏறினா அவங்க போய் இன்னொரு இடத்துல சொல்லும் போது அவங்க பக்கத்து ஊர்லேருந்து வருவாங்க.
பக்கத்துலேருந்து வராங்க.
அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமாம்.
ஆனால் இந்த அளவுக்கு நான் இதே டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்கேன். ஆனால் நான் இந்த அளவுக்கு கூட்டம் நான் பார்க்கவே கிடையாது. ஆனால் நான் இந்த பக்கம் வழியே போயிட்டு வந்துருக்கேன். ஆனால் என்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒரு அபிஷேகம்லாம் எந்த நாள் நடக்குது பார்த்தீங்கன்னா?
அதாவது அதிகமான கூட்டம் இருக்கிறத வந்து நவமி, அஷ்டமி.
நவமி அஷ்டமி
இதில் தான் அதிகமான கூட்டம்.
அதிகமான கூட்டம்.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விசேஷமான நாள் தான். அப்படின்னு வர அப்போ அவ்வளோ கூட்டம் வராது. நவமி அஷ்டமியில் மட்டும் கூட்டம் அதிகமாக வரும்.
கூட்டம் அதிகமாக வரும்.
ஆமாம்.
அதே மாதிரி இங்கே வந்து ஒரு நாய் வந்து ஒரு காவல் வந்து கருவறைக்கு அது ஒரு நாய் வந்து கருவறைக்கு இன்னுமே போயிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க.
தான்
அது மக்களுடைய இது.
அது சிவனோடைய எதிர்ப்பு நிற்கிறது அதுதான்.
அதுதான்.
அதுதான் பைரவர். சிவனோட பைரவர் அவர் தான்.
ஓகே.
எது இருந்தாலும் முன்ன அவருக்கு தான் பூசை.
முன்ன அவருக்கு தான் பூசை.
ஆமாம்.
அப்புறம் நடந்தது அப்புறம் தான் கடவுளுக்கு.
ஆமாம்.
அந்த அளவுக்கு இங்கே வந்து பிரார்த்தனை கும்பிடிக்கெல்லாம் நிறைவேறுதுங்க ஐயா.
நிறைவேறும் போது தான் இவ்வளோ கூட்டம் வருது. அது நிறைவேறன்னா வருமா இவ்வளோ கூட்டம்?
வராது வராது.
நீ நினைக்கிறத நிறைவேறும் போது தான் எந்தெந்த பாவம் ஒரு இடத்துல சொல்லும் போது அந்த ஊர்லேருந்து வரான். அதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லையா. நீ என்ன நினைக்கிறியோ ஒன்று மனக்குறையன்னு வந்து பகவான்கிட்ட சொல்கிற உன்னோட குறைய, ஐயா என் குடும்பம் இந்த மாதிரி இருக்கு, நான் இந்த மாதிரி இருக்கேன், என்னை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு அவர் காலில் வந்து விழும் போது தான் அவர் கணக்கு போடுவார், தப்பா ரைட்டா அப்படின்னு. மனசு திருப்தியாக இருந்தால் அவர் தான் காப்பாற்றுறாரு.
காப்பாத்துறாரு.
ஆமாம்.
அப்போ நிறையா மக்கள் வந்து அவங்க குடும்ப பிரச்சனைக்கும் தொழில் பிரச்சனைக்கும் எல்லாமே இங்கே வந்து
எல்லா பிரச்சனைக்கும் பகவான்கிட்ட வர்றாங்க.
பகவான்கிட்ட வருவாங்க.
ஆமாம்.
அதனால தான் அந்த அளவு இந்த கோயில் இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குது.
ஆமாம், அதுதான் ஃபேமஸ்.
ஓகே ஓகேங்க மக்களே. அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வில்வ மலை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பூட்டுலாம் தொங்கிட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த பூட்டு போட்டுருவாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை கஷ்டம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இந்த பூட்டை வந்து அவங்க மனசில் வேண்டிக்கிட்டு இந்த பூட்டை வந்து லாக் பண்ணிட்டு போகிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த உடைய வில்வ இலை இப்போ தான் நான் வாழ்க்கையில் முத முறையாக பார்க்குறேன். அதாவது உடைய சிவனுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக இது வந்து சொல்கிறது மாலையாக போட்டு ரொம்ப வேண்டிக்குவாங்க. அது வேண்டினா கண்டிப்பாக அந்த 100% நிறைவேறும். நம்ம வில்வ இலையை மட்டும் நம்ம ரெண்டு பிச்சுக்கிறோம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இங்கே பாருங்க, இதுதாங்க வில்வ இலை. நான் என்னுடைய வாழ்க்கையில் பிறந்ததுலேயே இப்போ தான் இந்த வில்வ மரத்தையும் சரி இந்த வில்வ இலையும் நான் பார்க்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உடைய எப்படி சொல்கிறது அந்த வெள்ளை பூசணிக்காயில் பார்த்தீங்கன்னா அது அந்த நெய் தீபம் வச்சு அதே மாதிரி பிரார்த்தனையோட பாருங்கள் மக்கள் எந்த அளவுக்கு அவங்களுடைய கும்மிடிக்கை நிறைவேற்றுறதுக்காக எப்படிலாம் வேண்டிக்கிறாங்க பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு கோயிலா அப்படிங்கிறத நானே ஆச்சரியப்பட்டு பார்த்தோன்னா இன்றைக்கி தான் பார்க்குறேன். அதாவது தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதியமான் கோட்டை இங்கே வந்தீங்கன்னா இந்த கோயில் ஃபேமஸான ஒரு கோயில் இது.
தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு தட்சிணகாசி காலபைரவர் திருக்கோவிலிலே தேய்பிறை அஷ்டமி சிறப்பு பூஜையானது நடைபெறும். தட்சிணகாசி காலபைரவர் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு முகம் பார்த்திருக்கார். தமிழ்நாட்டிலேயே பைரவருக்கான ஸ்தலம் வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில்.
தருமபுரி மாவட்டத்தில் அதியமான் கோட்டை தட்சிணகாசி காலபைரவராக இருக்கார். இங்கே பைரவர் தான் பிரதான மூர்த்தி. பைரவருக்குன்னு தனி ஸ்தலம். அதியமான் மண்ணை பிரதிஷ்டை பண்ண பைரவர் தட்சிணகாசி காலபைரவர். பரிகார ஸ்தலம். முதல்ல காசியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்தி ஸ்தலம், இங்கே வந்து பரிகார ஸ்தலம். 12 வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பூசணிக்காய் தீபம் ஏற்றி 3 அஷ்டமி வந்து பிரார்த்தனை பண்ணோம்னா நம்மளுடைய காரியங்கள்லாம் ஜெயமாகும். 3 அஷ்டமி, 12 ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை சிறப்பானது. அஷ்டமி ஃபுல் டே வந்து விளக்கேற்றி 18 பிரகாரம் வந்து சுவாமிக்கு பூசணிக்காய் தீபம் ஏற்றி வில்வ மாலை, மஞ்சள் கொம்பு மாலை வாங்கி போட்டோம்னா திருமண தடையெல்லாம் நிவர்த்தியாகும். புத்திர பாக்கியத்திற்கு, குழந்தை பாக்கியத்திற்கு முந்திரி பருப்பை மாலையாக கோர்த்து 64 பருப்பை கோர்த்து சுவாமிக்கு சாத்தினா குழந்தை பாக்கியமாகும். குழந்தைகளுக்கு கல்விக்கு அனுகிரகம் கிடைக்கணும்னா கொண்டக்கடலையே ஊற வச்சு மாலையாக கோர்த்து பைரவருக்கு சாத்தலாம் வியாழக்கிழமையில. அதே மாதிரி மஞ்சள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. மாதம் மாதம் தீவிர அஷ்டமி சிறப்பு யாகம் எல்லாம் நடைபெறும். அஷ்டமி இரவு 11 மணிக்கு சத்ரு சம்ஹார யாகம் என்று சொல்லக்கூடிய குருதி பூஜையானது நமது ஆலயத்திலே நடைபெறுகிறது. அந்த யாகமானது சிறப்பாக வரமிளகாய், மிளகு, வேப்பெண்ணெய் எல்லாம் ஊற்றி யாகத்திலே சமர்ப்பணம் செய்து குருதி பூஜையானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து குருதி பூஜை என்று சொல்லக்கூடிய 8 பைரவர்களுக்கு பந்தங்கள்லாம் வைத்து சிறப்பான யாக பூஜைகள் எல்லாம் நடைபெறும். காலையில் விசேஷ அபிஷேகம், 1008 பால்குட அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்று சத்ரு சம்ஹார அலங்காரமானது நடைபெறும்.